Hello, welcome to Lalithaa's lovely kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe very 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 simple but very very tasty and very healthy. So அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது வேற ஒன்றும் இல்லை, பிரண்டையோட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தொகையல் பண்ண போகிறோம். ஏன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் மூட்டு வலி, அதுக்கப்புறமா உடம்பு வலி அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது வந்து இந்த பிரண்டையில் வந்து நல்ல ஒரு மெடிசினல் வேல்யூ இருக்குது. அதனால இப்போ அது அதையும் அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு எப்படி தொகையல் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு வேணுங்கிற சாமான் நான் ஆல்ரெடி இதில் ரெடியாக வச்சுருக்கேன். இது வந்து என் கைப்பிடிக்கு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு, உங்களுக்கு தெரியும். இதில் ஃபுல் ஆஃப் அயர்ன் கண்டென்ட் இருக்குது. ஸோ இந்த ஒரு ஃபுல் கைப்பிடி நல்லா அலம்பி ரெடியாக வச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறமா மூணு ரவுண்டு சேலம் வத்தல், மூணு மிளகா. அதுக்கப்புறம் என் கைப்பிடிக்கு ஒரு கைப்பிடி உளுத்தம்பருப்பு. இது கம்மி ஜாஸ்தி பண்ணிக்கலாம், there is no problem. ஜாஸ்தி போட்டால் டேஸ்டியாக இருக்கும். உப்பு, கொஞ்சம் கட்டி பெருங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெல்லம், அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு புளி நனைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய். இதுவும் உங்களோட ஆப்ஷன் தான், நிறைய வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இது வந்து கருகப்பிலை தொகையலுக்கு கருகப்பிலையோட டேஸ்ட்டு ஜாஸ்தி இருக்கணும் அப்படிங்கிறதுனால அது ஜாஸ்தி கொஞ்சமாக தேங்காய் வச்சுட்டுருக்கேன், ஜஸ்ட் பைண்ட் ஆகிறதுக்கு. அப்புறம் இதுதான் பிரண்டை. நீங்கள் பார்த்துருப்பேன், உங்கள் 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 வீட்டில் இல்லைன்னா நீங்கள் வந்து இது வந்து வளர்த்தலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் பிளான்ட். இது இதை வந்து இந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி என்னோடய கார்டனில் இது நான் வச்சுருக்கேன். எதுக்குன்னா இது வந்து ரொம்ப மெடிசினல் வேல்யூ இருக்கனால இப்போ எண்ணெய் காய்ச்சறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொகையலுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். இதை என்ன பண்ணோன்னா இந்த மாதிரி உடைச்சோன்னா இந்த தோல் வெளியில் மேலே இருக்கிற தோல் வந்துடும். ஸோ இது எல்லாத்தையும் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக தொலியை எடுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். எலசாக இருந்தாக்கா உங்களுக்கு எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இது கொஞ்சம் முத்தி இருக்கிறனால வெளியில் இருக்கிற தோலை எடுத்துட்டு இப்போ இதை வந்து வதக்கணும். இப்போ என்னெல்லாம் போட்டு வறுக்க போகிறோம் அப்படிங்கிறத காட்டுறேன். ஸோ இந்த இலுப்பு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ முதல்ல அதுக்கு போட வேண்டியது இந்த உளுத்தம்பருப்பு. இந்த உளுத்தம்பருப்பை போட்டு கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துடலாம். ஃபஸ்ட்டு இது செவக்க வறுக்கும்போது கொஞ்சம் வறுபடும் போது தான் நம்ம மிச்சதெல்லாம் ஆட் பண்ணணும். பாருங்க, இந்த மாதிரி கோல்டன் கலர் ஆகும்போது இந்த கட்டி பெருங்காயத்தை அதோட போடலாம். இது நல்ல மணம் இருக்கும், அதனால தான் கொஞ்சமாக போடுறேன் நான். ஸோ இது இதுவும் போட்டு வறுத்த உடனே ஃபஸ்ட்டு எடுத்துட்டுடலாம். சாரி, அதுக்கப்புறம் இந்த மிளகாயும் அதோட ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் லைட்டாக வறுக்கும்போது அதை ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலையை வறுக்கலாம்.
இப்போ வறுத்த க உளுத்தம்பருப்பெல்லாம் எடுத்தாச்சு. இது பாருங்கள், நான் எப்படி தொலி எடுத்து வச்சுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப போட்டாக்க உங்களுக்கு அந்த கொஞ்சம் அதில் வந்து ஒரு கரக்கரான்னு கடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நான் இப்போ இதுக்கு கொஞ்சமாக எடுத்துட்டுருக்கேன். இது வந்து தனியாக பிரண்டையில் கூட ஊறுகாய் மாதிரி பண்ணலாம். அது நான் வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா அது கூட நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து புதினா தொகைன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும் ரொம்பவே சீக்கிரமாக வதங்கிடும். வித்தின் நோ டைம் இது நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் இது வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்க, கருவேப்பிலை வதங்கியாச்சு. இப்போ அதோட போட்டு அந்த பிரண்டையை நல்லா வதங்கியாச்சு. ஸோ இதை இப்போ இது கூட சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம தொகையலுக்கு என்னெல்லாம் போட்டு அரைக்க போகிறோமோ அதையும் இதோட சேர்த்து கொஞ்சம் நல்லா ஆறினதுக்கப்புறமா இந்த தேங்காய், புளி, உப்பு, அப்புறம் கொஞ்சம் வெல்லம், இது எல்லாமே போட்டு கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். பாருங்க, இது அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இதில் வந்து இந்த உளுத்தம்பருப்பு கொஞ்சம் தெரிகிற மாதிரி தான் அரைச்சிருக்கேன். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப வழுமன்னு அரைச்சிட்டா நல்லா இருக்காது. இந்த மாதிரி அரைச்சிட்டு நல்லா கொதிக்க கொதிக்க சாதம் போட்டுட்டு அதில் நெய் போட்டுட்டு சாப்பிட்டாக்கா தேவாமிர்தமாக இருக்கும். மெயின்லி இந்த உடம்பு வலி, மூட்டு வலி இருக்கிறவாளுக்கு இந்த மாதிரி சட்னி போட்டுட்டு சாப்பிட்றது it will give much much relief. இது என்ன பண்ணால் கொஞ்சம் ரொம்ப தண்ணி விடாமல் அரைச்சி உள்ளே வச்சுட்டு தினமும் சாப்பிடும்போது ஒரு ரெண்டு ரெண்டு வாய் அதை போட்டு கலந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் மற்ற சாதத்தை சாப்பிட்டால உங்களுக்கு நல்ல ஒரு குணம் தெரியும். இதில் வந்து medicinal value, taste, at the same time it's very simple also. இது இதோட வந்து ஒரு கூட்டோ இல்லைன்னா ஒரு தயிர் பச்சடியோ அந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு சாப்பிடும்போது it will be nice. So I hope you like this recipe. Please try it and enjoy it. Let me meet you in the next lovely video. Bye.